VJ பார்வதியின் கடிதத்தை கிழித்தெறிந்த விஜய் சேதுபதி அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போது. என்னதான் இருந்தாலும் VJS இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்க கூடாது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. நேற்று சாட்டர்டே எபிசோடு முடியிறப்ப நீங்க என்ன மொட்டை கடுதாசி போடுறீங்க? நீங்க மொட்டை கடுதாசியே உங்களுக்கு எழுத தெரியல. நீங்க என்ன பண்றீங்க? ஆளுக்கு ஒரு பேப்பர் பேனா கொடுப்போம், உக்காந்து யாராவது ஒரு நபருக்கு மொட்டை கடுதாசி எழுதுறீங்க உங்க பேரெல்லாம் போடாம அப்படின்னு சொல்லிட்டு VJS கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு பேனாவையும் பேப்பரையும் எடுத்துக்கிட்டு கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதம் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு ஜேர்னல்ல எழுத ஆரம்பிச்சான்னா நம்ம VJ பார்வதி நம்ம கம்மு மாமாவுக்கு கடிதம் எழுதுறாங்க. அடடடடடா, அந்த கடிதத்துல 4 வரி எழுதியிருந்தாலும் சும்மா நச்சுன்னு எழுதியிருந்தாங்க. அப்படி என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அன்பே கம்மு, இப்போதெல்லாம் உன்னை அந்த அழகிய தாடி இல்லாமல் பார்ப்பதற்கு கொஞ்சம் நாராசமாக இருந்தாலும், அவன் தாடி இல்லாம கன்றாவியா இருக்கான் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வந்திருக்கிறது. இருந்தாலும் ஏனோ தெரியவில்லை, உன் குழந்தைத்தனமான நடவடிக்கைகளை பார்க்கும் போது இன்னும் இன்னும் நெருங்கத்தான் தோன்றுகிறது. சோ தள்ளி போகாதே, எனையும் தள்ளி போக சொல்லாதே அப்படின்னு தள்ளி போகாதேங்கிற வரியோட முடிச்சிருக்கிறாங்க. இதை வந்து நிறைய பேரு சமூக ஊடகங்கள்ல பார்வதியை பத்தியா கமருக்கு வந்து காதல் கடிதம் எழுதியிருக்கா. டேய், காதல் கடிதத்துக்கும் ஒரு ஃபன்னா ஒரு விஷயத்த பண்றதுக்கும் உங்களுக்கு ஒரு பேசிக் அறிவு, அதை பிரிச்சு பார்க்க தெரியாத அளவுக்கு முட்டா பயல்களா இருப்பீங்களாடா? அதை சுபிக்ஷா எந்திரிச்சு அந்த கடிதத்தை படிக்கும் போது விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டு ரசிக்கிறாரு. அங்க இருக்கிறவெல்லாம் பார்த்து சிரிக்கிறான். இந்த மொட்டை கடுதாசி மேட்ரை ஃபன்னா தான் பண்றாங்க அப்படிங்கிற பேசிக் ஐடியாலஜி இல்லாத பாரு ஹேட்டர்ஸ் சமூக ஊடகங்கள்ல கதறி அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. டேய், ஒரு ஃபன்னான விஷயத்த கூட இவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு கம்முக்கு பாத்தியா பார்வதி வந்து காதல் கடிதம் எழுதிட்டா அப்படின்னு சொல்லி ஏன்டா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? கமருதீன் இந்த ஸ்கூல் டாஸ்க்குக்காக மீச தாடி எல்லாத்தையும் வலிச்சுட்டு மொழுக்கட்டின்னு வந்து நின்னப்பவே VJ பார்வதி இப்படி தாடியை எடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி புலம்பி இருப்பாங்க. அவங்களுடைய புலம்பலை இப்ப கடிதம் மூலமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. நீ தாடி இல்லாம இருக்கிறப்ப பார்க்க நாராசமா இருக்கு, பார்க்க சகிக்கல, இருந்தாலும் உன்னுடைய குழந்தைத்தனமான ஆக்டிவிட்டிஸை பார்க்கும்போது நெருங்கத்தான் செய்ய தோணுகிறது அப்படின்னா she is interested in him. அதுல என்னடா தப்பு? Nothing wrong in that ரா. அதாவது ஆரோரா சின்க்ளேரும் கமருதீனும் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு ஜோன்ல பழகுறாங்க. ஆனா அது உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஷிப் இல்ல. ஆனா VJ பார்வதி எதையுமே ஃபேக் பண்ணாம எனக்கு அவன் மேல ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணுவது எனக்கு என்னமோ தப்பா தெரியல. It's her personal. At the same time personal அப்படின்றப்ப சபைக்கு வரும்போது அது விமர்சனத்துக்கு உள்ளாகும், மாற்று கருத்து இல்ல. ஆனா இந்த மொட்டை கடுதாசின்ற மேட்ரு பேர் இல்லாம யார் யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் லெட்டர்ல எழுதலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கப்போ அந்த ஆப்ஷனை பியூட்டிஃபுல்லா VJ பார்வதி பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. பார்வதி எழுதுனது என்னடா லெட்ரு, விக்கல்ஸ் விக்ரமுக்கு சாண்ட்ரா எழுதியிருக்காங்க பாடுறா, அதான்டா லெட்ரு அப்படிங்கிற மாதிரி தக்க செருப்படிய விக்கல்ஸ் விக்ரமுக்கு கொடுத்து ஒரு கடிதத்தை சாண்ட்ரா எழுதியிருக்காங்க. அது சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன கடிதத்தை அவங்க எழுதுனாங்க அப்படின்னா, டியர் விக்கல்ஸ் விக்ரம், விக்ரம் உன்னோட காமெடியில காமன் சென்ஸ் சுத்தமா இல்லாத மாதிரி இருக்கு. எனக்கு உன்னுடைய காமெடியை பார்க்கும்போது உப்புல்லாத ரவா கஞ்சி மாதிரி இருக்கு. நீங்க எல்லாரையும் நக்கல் பண்றது விக்கல்ஸ் நக்கல் பண்ற மாதிரி இல்ல, விக்கல்ஸ் விக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க இந்த வீட்டில் செய்யும் காமெடியை விட உங்க சூழ்ச்சிகள் அதிகமாக இருக்கு. அது இனிமே கொஞ்சம் ரகசியமா பண்ணா அது காமெடியா தெரியும். காமெடியில் டிராஜடியும் காமெடியில் நீங்க பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்ச வாரங்களில் நீங்க பண்ண டான்ஸையும் ரொம்ப அழகா இருந்துச்சு. அதில் நான் வியந்து போயிட்டேன். உங்கள் டான்ஸ் திறமையை இன்னும் <laughs> அதிகப்படுத்துங்கள். மூன் வாக், சல்சா, கவலாத்தி எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி புதுசா ஒண்ணு ட்ரை பண்ணுங்க. டேய், இது எவ்வளவு பெரிய மங்கம் தெரியுமா? இவனை அசிங்கப்படுத்தினதுக்கு அரை நாள் அரசு விடுமுறையே விட்டுருக்கலாம். டான்ஸா? அவன் ஆடுற டான்ஸ் எங்க சாண்ட்ரா பாக்க ரசிக்கிற மாதிரி இருக்கு. வச்சு பங்கம் பண்ணி விட்டுருக்குறாங்க. ஆக்சுவலா சீசன் மலையாளி இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு தமிழை எழுதி, தமிழ்ல ஒரு கடிதம் எழுதி விக்கல்ஸ் விக்ரம வேற லெவல்ல கலாய்ச்சி விட்டுருக்காங்க. ஒரு மொட்டை கடிதாசி அப்படின்னா இப்படி தாண்டா போடணும். ஒருத்தங்களுடைய குறைகளை நகைச்சுவை உணர்வோட சுட்டி காட்டுறது தான் அந்த மொட்டை கடிதாசியினுடைய ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அட் the same time எஃப்ஜேவுக்கு வந்து ஒரு லெட்டர் ஒண்ணு, அது எவன் எழுதுனா அப்படிங்கிறது தெரியல. அதை வந்து கானா வினோத் வந்து ப்ரோமோல படிச்சிருப்பாரு. முதல்ல நீ தலை டாஸ்கை பத்தி யோசி, அதுக்கப்புறம் வந்து தலை தீபாவளியை பத்தி யோசிக்கலாம். கேமராமேன் வச்சாம்பாரு எஃப்ஜேக்கும் நம்ம வீணாவுக்கும் வந்து ஃபோக்கஸ் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் வச்சு விட்டாங்க. ஃபேமிலி ரவுண்டுல எஃப்ஜேவை வியனாவுடைய அம்மா சட்டையை புடிச்சு காரி துப்புனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. அவ்வளோ தூரம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. ஆதிரை ரீஎன்ட்ரி ஆகி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயாச்சு.
போய் என்னென்ன கலவரங்களை ஆதிரை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இன்னைக்கு எபிசோட்ல தெரிஞ்சிடும். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய இந்த வீக்கெண்ட் எபிசோடு முடிஞ்ச கையோட Aathirai is getting into Bigg Boss Season 9 Tamil. And என்னதான் விஜே பார்வதி கமருதீனுக்கு எழுதின லெட்டரை வந்து நம்ம ஃபன்னு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போனாலும் முட்டு கொடுத்தாலும் உண்மையிலேயே விஜே பார்வதி இதுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கமருதீன் கிட்ட இருந்து ஒதுங்கி இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து டைட்டிலை நோக்கி போக முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்கள்ல இந்த விஜே விஷால்னு ஒருத்தர் இருந்தான். அவனும் இதே மாதிரி தான் ஒரு முக்கோண காதல் கதை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அவன், தர்ஷிகா, அதுக்கப்புறம் அன்ஷிதா 3 பேருக்கும் நடுவுல அந்த முக்கோண காதல் கதையில கண்டென்ட் பண்ண தர்ஷிகா வந்து பாதியிலே வெளில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அன்ஷிதாவும் வெளில போயிட்டாங்க. இந்த விஜே விஷால்ன்றவன் டாப் 3 அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் அவன் வெளியே வந்தான். அப்ப இந்த லவ் கண்டென்ட் பண்ண அந்த விஜே விஷால் எப்படி டாப் 3ல வந்தானோ அதே மாதிரி இந்த கமருதீன் அப்படின்றவனும் ஆரோரா சின்க்ளேரையும் விஜே பார்வதியும் பயன்படுத்தி அவன் டாப் 3ல வந்துருவான். ஆரோராவும் விஜே பார்வதியும் எவிக்ட் ஆகி வெளியில போக வேண்டியதுதான். ஆரோரா வெளில போகுதுங்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை, அது எப்பயோ போக வேண்டிய ஆள் தான். ஆனா பார்வதி பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய பர்சன், இந்த ஷோக்காக எஃபர்ட் போட்ட ஒரு பர்சன். அவங்க வந்து கமருதீனுக்கு முன்னாடியே எவிக்ட் ஆகி வெளியில போறாங்க அப்படிங்கிறத நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா Parvathi is a sure shot finalist. ஆனா விஜய் சேதுபதி அவர்கள் பக்கத்துல நிற்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு, லெஃப்ட்லயோ ரைட்லயோ நிக்கணும் அப்படின்னா விஜே பார்வதி இப்ப போட்டுட்டு இருக்கக்கூடிய எஃபர்ட்டை இன்னும் அதிகப்படுத்தணும். கமருதீன் போன்ற நபர்கள்ட்ட இருந்து தள்ளி இருக்கணும். ஏன்னா அது அவங்களுடைய பலவீனமாக போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அப்படி பலவீனமா போய் கமருதீனோட ஜோன் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வேறவனாவது ஒருத்தன் ஓவர்டேக் பண்ணி போயிடுவான். ஏன்னா விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்றவன் அப்படியே சைலண்டா வளர்ந்துகிட்டே இருக்கான். அவன் தான் வந்து அங்க டாஸ்க் நல்லா பண்றான், அவன் தான் அங்க பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றான் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த கானா வினோத் ஒண்ணுமே பண்ணாம டம்மியா உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருந்தாலும் அவன் தான் டைட்டில் வாங்க போறான் அப்படின்னு வெளியில ஒரு குரூப் கம்பு சுத்திட்டு இருக்கானுங்க. இது மாதிரி பொட்டன்ஷியலே இல்லாத இந்த விக்கல்ஸ் விக்ரம்ன்றவன்லாம் 35 நாள் ஒண்ணுமே பண்ணல, டம்மியா உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருந்தான். திடீர்னு கொம்பு முளைச்சு விஜே பார்வதியை டார்கெட் பண்ணி ஒரு கேம் ஆடி இன்னைக்கு ஒரு பேரை வாங்கி வச்சிருக்கான். அப்ப பாதியில எஃபர்ட் போட்டவன், எஃபர்ட்டே போடாதவன், இவனுங்கெல்லாம் வந்து டைட்டில நோக்கி போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணி ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கப்ப பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ண விஜே பார்வதி டைட்டில் வாங்குறதுல என்ன பிரச்சனை? அப்ப டைட்டிலை நோக்கி நகர்றதுல என்ன பிரச்சனை? ஸோ இந்த கமருதீன் இந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்கெல்லாம் இடம் கொடுக்காம அதெல்லாம் தூக்கி தூர எரிஞ்சிட்டு இதுக்கடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கவனமாக விஜே பார்வதி விளையாடினால் அவங்க டாப் 2ல வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. சரி, இந்த விஜே பார்வதி கமருதீனுக்கு எழுதின மொட்டை கடுதாசியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Love you all. Bye.